வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு வாகனத்திற்கு பின்னாலும் எழுதி போடப்பட்ட வாசகத்தை நாம் படித்திருக்கின்றோம். மது அருந்திய நிலையில் வாகனம் ஓட்டாதீர்கள் என்பதாக எழுதி போட்டிருப்பார்கள். அதே போன்று குர்ஆனிலே நாம் ஒரு ஆயத்தை பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. குடிபோதையில் இருக்கக்கூடிய நிலையில் தொழுகையின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தையும் வாகனத்தில் எழுதப்பட்ட அந்த வாசகத்தையும் பார்க்கும்போது மது என்பது தடை செய்யப்படாத ஒன்று என்பதாக நாம் விளங்குகின்றோம். ஏனென்றால் நபித்தோழர்களுடைய காலகட்டத்திலே மதுவை அல்லாஹ் தடை செய்திருந்தால் நிச்சயமாக தொழுகையிலே அவர்கள் குடித்திருக்க மாட்டார்கள், குடித்த நிலையிலே அவர்கள் தொழுதிருக்க மாட்டார்கள். அப்போ இந்த மது என்பது நபி தோழர்களுடைய காலகட்டத்திலே விருந்தில் கூட பரிமாறப்பட்டிருக்கிறது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்ற நபித்தோழர் ஒரு விருந்து வைக்கிறார். அந்த விருந்திலே மதுவும் பரிமாறப்படுகிறது. அப்போ அந்த மதுவை அருந்திய நிலையிலே மக்ரிப் தொழுகையை அடைகின்றார்கள். மக்ரிப் தொழுகையிலே சூரத்துல் காஃபிரூன் என்ற சூறாவை அந்த இமாமாக இருப்பவர் ஓதுகிறார். அப்போ அதிலே ஒரு தவறு ஏற்படுகிறது. லா ஆபுது மா தாபுதூன், நீங்கள் வணங்கக்கூடிய ஒன்றை நான் வணங்க மாட்டேன் என்ற வாசகத்திற்கு பதிலாக ஆபுது மா தாபுதூன், நீங்கள் வணங்கக்கூடிய ஒன்றை நான் வணங்குவேன் என்ற வாசகத்தை அவர் சொல்லிவிடுகிறார் தொழுகையிலே. அப்ப இதை கண்டிக்கக்கூடிய வகையில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, குடிபோதையில் இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் தொழுகையின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் ஆயத்தை இறக்குகின்றான். அப்போ ஒரு எழுத்து ஒரு வார்த்தையை மாற்றிவிடுகிறது. உதாரணமாக நாம் ஒருவரை பாராட்டுகின்றோம். அவரை பாராட்டுவதற்காக நீ சிங்கம் போன்று இருக்கிறாய் என்பதாக சொல்கின்றோம். அவர் சந்தோஷப்படுகிறார். அப்ப அவரை பாராட்டக்கூடிய அந்த வார்த்தை சிங்கம் போன்று இருக்கிறாய் என்பதாக சொல்கிறோமே, அந்த சிங்கம் என்ற வார்த்தையிலே அ என்ற ஒரு வார்த்தையை சேர்த்து நாம் சொல்கிறோம். அவரை பார்த்து அசிங்கமாக இருக்கிறாய், சிங்கமாக இருக்கிறாய் என்று சொல்வதற்கு பதிலாக ஒரு வார்த்தையை சேர்த்து அசிங்கமாக இருக்கிறாய் என்பதாக சொன்னால் அவருடைய முகம் வாடிவிடும். ஏன்? அப்ப சிங்கமாக இருக்கிறாய் என்று நாம் சொன்ன உடனே அவர் சந்தோஷப்பட்டாய், அசிங்கமாக இருக்கிறாய் என்பதாக சொன்ன உடனே சோகப்படுகிறார், சோகம் கொள்கிறார். அப்ப ஒரு எழுத்து மாறுவதனால் வார்த்தையே மாறுகிறது. அப்போ நபித்தோழருடைய காலகட்டத்திலே உடனடியாக தடை செய்யப்படவில்லை என்பதாக நாம் விளங்குகிறோம். எதை வைத்து? அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை வைத்து. பின்னால் அல்லாஹ் முழுமையாக தடை செய்து விட்டான். அப்போ அதே போன்றுதான் நாமும் என்ன செய்ய வேண்டும்? இந்த மக்களுக்கு மது என்பது தடை செய்யப்படக்கூடிய ஒன்று என்பதை விளங்க வைப்பதற்காக ஒவ்வொரு வாகனத்திலேயும் மது அருந்திய நிலையில் நீங்கள் வாகனம் ஓட்டாதீர்கள் என்று எழுதுவதற்கு பதிலாக மது தடை செய்யப்படக்கூடிய ஒன்று என்பதாக எழுதினால் நிச்சயமாக ஒரு மாற்றம் ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் மதுவை விட்டும் காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.